valliyinvelan நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வள்ளியும் வேலனும் ஒன்றா வந்து அந்த இடத்துல இருந்து வெளியில் வராங்க. அப்போது எல்லா மீடியா பர்சன்ஸும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா வந்து ஃபோட்டோ எடுத்துருவாங்க. அந்த இடத்துல ரத்னவேல், வேதநாயகி, ரஞ்சித் அப்படின்னு எல்லாருமே இருப்பாங்க. அவங்க எல்லாரும் மீடியா கிட்ட வந்து அங்கேருந்து போக சொல்லி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே ஃபோட்டோ வீடியோன்னு எல்லாமே எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வேதநாயகி வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. வள்ளி, என்ன நினச்சிட்டு இருக்க நீ? உங்கள் அப்பா பேரை கெடுக்கணும்னு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியா நீ அப்படின்னு வந்து கோவப்படுறாங்க. ஆமாம், உங்கள் ரெண்டு பேரோட மொபைல் எங்க அப்படின்னு கேட்க, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது என்னெல்லாம் நடந்துச்சோ அந்த விஷயத்தை பற்றி அப்படியே வந்து அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. வேதநாயகி ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போது வள்ளி வந்துட்டு, ஏன் அத்தை நீங்கள் சாதாரணமான விஷயத்த நீங்கள் எப்படியெல்லாம் பெருசு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, என்னது உனக்கு இது சாதாரணமான விஷயமா? என் நேரம் வெளியில் மீடியாவில் எல்லாமே இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க, நம்ம கிழி கிழின்னு கிழிச்சிருப்பாங்க, நம்ம மானமே போயிருக்கோம். இது உனக்கு சாதாரண விஷயமா? ஒரு பையனும் பொண்ணும் ஒரே இடத்துல ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்து தங்கியிருக்கீங்க நீங்கள், இது உனக்கு சாதாரண விஷயமா அப்படின்னு வந்து பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.